வணக்கம், இது Stories With Selvi. உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் ரெண்டு. வாங்க கதையை தொடருவோம். அத்தியாயம் நான்கு. நல்ல செய்தி. அகத்தின் சாளரம் கண்கள் என்று சொல்வார்கள். ஆனால் உணர்ச்சியின் சிறு சாயல் கூட இல்லாமல் கண்கள் சுருங்க வியனின் மேல் அழுத்தமாய் விழுந்தது சுக்கிரனின் பார்வை. அப்படியென்றால் உகந்திகாவின் விதியை மாற்ற முடியுமா? உள்ளத்தில் தோன்றிய சிறு தடுமாற்றத்தை குரலில் காட்டாமல் அவளின் விதியை யாருக்கேனும் மாற்றலாம் என்றான் உறுதியான குரலில். காதினோரம் தெரிந்த நரைமுடிகள் அவரின் நுண்ணிய அறிவையும் முகத்திலும் கைகளிலும் ஆழமாய் தென்பட்ட வடுக்கள் அவரின் வீர பராக்கிரமத்தையும் பல போர்களை வெற்றிகரமாக சந்தித்த மாவீரன் என்பதையும் கூறாமல் கூறின. தோற்றத்தை மட்டும் வைத்து அவரின் வயதை கூற வேண்டுமென்றால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதோ அறுபதோ தான் இருக்கும் என்று நினைக்கத் தோன்றும். ஆனால் அவரின் உண்மையான வயதான நூற்றி ஐம்பதை கண்டுபிடிப்பதென்பது மிகவும் கடினம். மென்துகில் பட்டை கழுத்தோடு சுற்றி மார்பு மேல் படரவிட்டு வெண்ணிற கீழாடை அணிந்து அந்த முதியவர் தன் கைகளில் தாடையை தடவியவாறு அமர்ந்திருந்த விதம் அவரின் கம்பீரத்தை பன்மடங்காய் கூட்டிக் காட்டியது. வியனின் முன்னால் அமர்ந்திருந்தவரின் கண்களில் தோன்றிய கடினமும் முகத்தில் தோன்றிய உறுதியும் அவர் ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பதை அப்பட்டமாய் எடுத்துக் கூறியது. ஒற்றை புருவம் கேள்வியாய் ஏற, பின் இதை எப்படி நல்ல செய்தி என்கிறாய்? ஏற்கனவே இருந்த நிலையில் என்ன மாற்றம் கண்டுவிட்டதாக எண்ணம் என்றார் தோரணையாக. உள்ளத்தில் பொங்கிய அனைத்து உணர்வுகளையும் தன் குரலிலோ அல்லது முகத்திலோ ஏன் கண்களில் கூட காட்டாமல் முயன்றவரை நிதானமான குரலிலேயே பதிலளித்தான் வியன். கண்டிப்பா இது நல்ல செய்திதான். உகந்திகாவின் விதியை வேறு யாருக்கேனும் மாற்றினால் அதன் மூலம் அவளால் உலகிற்கு ஆபத்து என்பதை நம்மால் மாற்ற முடியும். கண்களில் ஏளனமும் கடுமையும் போட்டி போட நெறித்த புருவங்களுடன் வியனை பார்த்த அவரது பார்வையில் சிறு ஏமாற்றம் தெரிந்தது. சுற்றி வளைத்து என்ன சொல்கிறாய் என்றால் இதன் மூலம் உகந்திகாவை காக்கலாம் என்கிறாய். சிறிது நிதானித்துவிட்டு கண்களில் கடுமை ஏற, பின் இந்த உலகத்தின் கதி? சரி, உகந்திகாவின் விதியை யாருக்கு மாற்றுவதாக எண்ணம்? வியனின் நாடி நரம்புகள் முறுக்கேறியது. கைமுஷ்டி இறுக தன் ஆசானை நேருக்கு நேராய் பார்த்து எனக்கு என்றான் சற்றும் பிசிறற்ற குரலில். வியனின் பதிலை கேட்ட சுக்கிரன் வெறிபிடித்தது போல சிரிக்கத் தொடங்கினார். தன் ஆசானின் காட்டுத்தனமான சிரிப்பு அவனுள் பெருஞ்சீற்றத்தை கிளப்பினாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு எக்கில் செய்த சிலை போல அவரின் சிரிப்பு நிற்பதற்காக காத்திருந்தான். கர்ண கொடூரமாய் எதிரொலித்த அவரது நகையொலி சீற்றக்கனலாக மாறியது. வெகுண்டெழுந்த கோபத்தில் அவரது கன்னங்களும் கண்ணிமைகளும் துடித்தன. இது என்ன பைத்தியக்கார யோசனை? உன்னிடமிருந்து இதை நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை வியனா. உன்னை பற்றி எவ்வளவு உயர்வாகவும் பெருமிதமாகவும் எண்ணியிருந்தேன். உனக்கு ஆசானாய் இருப்பதை நினைத்து நான் கர்வப்படாத நாளே இல்லை.
தேவையில்லாத உணர்ச்சிகளுக்கு இடம் கொடாமல் புத்தியை உபயோகப்படுத்தும் என் மாணவனா நீ? என்னவாயிற்று உனக்கு என்றார் கொதிப்புடன். குரலில் கோபமும் ஏமாற்றமும் பெருக. இப்படி ஒரு முட்டாள்தனமான யோசனையை நீ கூறுவாய் என்று எனக்கு அன்றே தெரிந்திருந்தால் உகந்திகாவின் ஜாதகத்தை கணித்த மறு வினாடி உன்னுடைய மன்றாடலுக்கு சிறிது கூட செவிசாய்க்காமல் அவளை என் கைகளாலே கொன்றிருப்பேன் என்றார் ஆங்காரமாக. ஆனால் என் கணநேர பிசகாலும் போரில் என் உயிரை காப்பாற்றிய பொழுது உனக்கு நான் கொடுத்த வாக்காலும் நான் பிழை செய்துவிட்டேன். நீ ஒரு நல்ல முடிவோடு வருவேன். அதுவரைக்கும் உகந்திகாவின் ஜாதகத்தை பற்றி யாருக்கும் தெரிவிக்க கூடாது. அவளுக்கு சின்ன ஒரு ஆபத்து கூட வரக்கூடாது என்று என்னிடம் வாக்கு வாங்கி என் கைகளை கட்டி போட்டு விட்டாய். அவரின் ரத்தம் கொதித்தது போல அவரது குரலும் கொதித்தது. கண நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு தன் முன்னே கற்சிலை போல நின்ற துணிச்சலிலும் அறிவாற்றலிலும் தனக்கு சிறிதும் சளைக்காத, ஏன் தன்னை விட பல படிகள் மெத்தவனான தன் மாணவனை பார்த்தார். எவ்வளவு திறமைசாலி என்றாலும் இளைஞன்தானே, சிறிது பிசகிவிட்டான். எடுத்துச் சொன்னால் புரிந்து கொள்வான். எனினும் அவனுக்கு கொடுத்த வாக்கு மட்டுமில்லை என்றால் மனதில் தோன்றியதை மறைக்காமல் உச்சி கொட்டியவாறே கூறலானார். அவளின் விதியை நீயே எடுத்துக்கொள்வதுதான் நீ கண்டுபிடித்த ஒரே வழியா? ஒரு விஷயத்தை யோசித்தாயா? விதியின்படி அவளால் இந்த உலகிற்கு ஆபத்து நேர்ந்தால் குறைந்தபட்சம் நம்மால் அவளை சமாளிக்க முடியும். அவளை சமாளிப்பதற்கு நீ இருக்கிறாய். நம் உலகத்தில் மட்டுமல்ல, ஈரேழு உலகத்திலும் பராக்கிரமத்திலும் அறிவுக்கூர்மையிலும் உனக்கு நிகரானவர்கள் யாருமில்லை. அப்படி இருக்க அவளின் விதியை நீ ஏற்றுக்கொண்டால் உன்னால் இந்த உலகிற்கு ஆபத்து வந்தால் அதன் பிறகு இந்த உலகத்தை உன்னிடமிருந்து யார் காப்பாற்றுவது? அது மட்டுமில்லாமல் என் சுயநலத்திற்காக நம் இனத்தில் தோன்றிய நம் இனத்திற்கு பேரும் புகழும் வாங்கிக் கொடுக்கும் வல்லமை வாய்ந்த ஒரு மாவீரனை, ஒரு அறிஞனை, என் சீடனை இழக்க நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன். பெருமையில் சுக்கிரனின் மீசை துடிக்க வியனின் தோளை பெருமிதத்துடன் தட்டினார். தன் ஆசானின் வார்த்தைகளின் அர்த்தத்தை கூட புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு முட்டாள் அல்ல வியன். புரிந்ததுதான் மனதிற்கு இதமளிக்காமல் வியனின் மனதில் வெறுப்பைத்தான் அவர் மேல் உமிழ்ந்தது. உகந்திகா அவரின் ஒரே மகள். அப்படிப்பட்ட அவளை வியனின் உடல் நான் பூட்டிய வில்லாய் முறுக்கேறியது. சுக்கிரனுக்கு என்றுமே முதல் கடமை அவர் இனம் மட்டும்தான். இரண்டாவது இந்த உலகம். மற்ற எல்லாமே அதற்கு பிறகுதான். அது மகளாயிருந்தால் என்ன, மாணவனாயிருந்தால் என்ன? எந்த தந்தைக்குமே எப்பாடுபட்டாலாவது தன் சந்ததிகளை காக்கத் தோன்றும். அதற்கான ஒரு வழி கிடைத்துவிட்டால் எதை செய்யவும் தயாராக மாட்டார்களா? ஆனால் இவர் மட்டும் ஏன் அதற்கு விதிவிலக்காக இருக்கிறார்? தன் மாணவனை இழக்க மனம் ஒப்பவில்லையாம். ஆனால் தன் மகளை இழப்பதில் ஒரு கணம் கூட யோசிக்கத் தோன்றவில்லையே. அவரின் மனம் போல நடக்க முடியும் என்றால் இந்த தருணமே தன் கைகளாலேயே தன் மகளை கொன்றுவிட்டு நிம்மதி பெருமூச்சும் விட்டிருப்பார். மனதில் பொங்கிய அருவருப்பு கலந்த ஆத்திரத்தை மறைக்கத் தோன்றாமல் வெளிப்படையாக தன் முகத்தில் காட்டினான் வியன். கண்களிலும் முகத்திலும் வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருந்த தன் மாணவனின் மனநிலைமை அவருக்கு புரியாமல் இல்லை. வியனே, உன் எண்ணம் நான் அறியாததல்ல.
எப்படி ஒரு தந்தை தான் பெற்ற சொந்த மகளை விட, அவளின் உயிரை விட இந்த உலகத்தை பெரிதாக மதிக்கிறார்? முன்பின் தெரியாதவர்கள் நிறைந்த இந்த உலகத்திற்காக தன் மகளை பலி கொடுக்க சிறிது கூட தயங்கவில்லையே என்றுதானே எண்ணுகிறாய்? கர்வத்தில் அவரது கண்கள் மின்னின. நீ காணும் இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு நானும் நமது முன்னோரும் எப்படி பாடுபட்டோம் என்று எங்களுக்குத்தான் தெரியும். தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், விலங்குகள், மற்ற உயிரினங்கள் என்று அதனதன் இடத்தில் வைப்பதற்காக நம் இனத்தை மற்ற இனங்களை விட தனித்து காட்டுவதற்காக ஒரு போரல்ல, இரண்டு போரல்ல, நூற்றுக்கணக்கான போர்கள் புரிந்திருக்கிறோம். அதன் மூலம்தான் தேவசபையில் நம் இனத்திற்கென்று ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. இந்த உலகை அழிக்கும் சக்தி நம் இனத்தில் தோன்றியிருக்கிறது என்று மட்டும் யாருக்கேனும் தெரிந்துவிட்டால் என்னவாகும் தெரியுமா? இதை ஒரு காரணமாக வைத்து நம் குலத்தையே அடியோடு அழித்து விடுவார்கள். உன் மகள் வேண்டுமா அல்லது உன் இனம் வேண்டுமா என்று என்னை யாரேனும் கேட்டால் நான் ஒரு நொடி கூட தயங்க மாட்டேன். என்றைக்குமே என் தேர்வு என் இனம் மட்டும்தான். வேணின் முகத்தில் ஒரு வெறுமை படர்ந்தது. தன் குருவின் எண்ணம் காரணம் நன்கு விளங்கியது அவனுக்கு. ஏன் இதே நிலைமை வேறு யாருக்கேனும் வந்திருந்தால் ஒருவேளை அவன் கூட இதே முடிவை எடுத்திருப்பானோ என்னவோ. தன் இனத்திற்காக என்று இல்லாவிட்டாலும் இந்த உலகை காப்பதற்காக ஒருவரை பலி கொடுப்பது நம் வழக்கத்தில் உள்ளதுதானே. ஆனால் இது யாரோ ஒருவர் அல்லவே, இது உகந்திகாவாயிற்றே. அவளை அவளை எப்படி அவனால் பலி கொடுக்க முடியும்? இந்த உலகத்திற்காக அல்ல, ஈரேழு உலகத்திற்காகவும் இந்த அண்ட சராசரங்களுக்காகவும் கூட அவனால் அவளை இழக்க முடியாது. முடியவே முடியாது. அவளின் தலை முடிக்கு கூட யாரேனும் ஆபத்து வந்தால் அது அவனின் உயிரற்ற உடலை தாண்டிய பின்தான் அவளை தீண்ட முடியும். மனதில் உறுதி பூண்டு, குருவே, உங்களின் எண்ணம் கவலை எனக்கு புரியாமல் இல்லை. ஆனால் என்னால் ஏற்றுக்கொள்ளத்தான் முடியவில்லை. நம் உகந்திகாவை பற்றி நமக்கு தெரியாதா? குற்றம் செய்தவருக்கு தண்டனை கொடுக்கலாம். ஆனால் தவறே செய்யாதவருக்கு எதற்கென்று தண்டனை கொடுப்பது? என்னவென்று தண்டனை கொடுப்பது? அப்படி தண்டனை கொடுத்தால் அது எப்படி நியாயமாகும்? தேர்ந்தெடுப்பதற்கென்று அவளுக்கு ஒரு சந்தர்ப்பமே கொடுக்காமல் அவளை தண்டிப்பது தவறல்லவா? ஒருவேளை அந்த யோகி கூறியது போல ஏன் நம் உகந்திகா தீயவைகளை அழிப்பவளாக இருக்கக்கூடாது? தன் குருவை சமாதானப்படுத்துவதில் முனைப்பாக முயன்றான். கெஞ்சி ஏன் குரல் தாழ்த்தி பேசி அறியாத தன் மாணவனா இது என்று ஒரு கணம் அவர் முகத்தில் வியப்பு பரவியது. ஒரு விரக்தியான புன்னகையுடன், விகனே, இது உன் மனதின் பிரமை. மனதின் தந்திர வட்டத்தில் மாட்டிக்கொள்ளாதே. இதில் உன்மேல் தவறொன்றும் இல்லை. இது உன் வயதின் கோளாறு. உன் வாதம், உன் மனம் எனக்கு அறிந்தாலும் என்னால் அதை ஒப்புக்கொள்ள முடியாது என்றார் உறுதியான குரலில். குருவே, தயவு செய்து நான் கூறுவதை கேளுங்கள். மன்றாடிய வேணின் குரல் கரகரத்தது. உங்களின் பயம் நியாயமானதுதான். உகந்திகாவின் விதியை நான் ஏற்றுக்கொண்டால் என்னால் மட்டும் இந்த உலகிற்கு ஆபத்து வராமல் போய்விடுமா என்று நீங்கள் கேட்ட கேள்வி மிகவும் சரியான கேள்விதான். அதனால்தான் அவளின் விதியை நான் வாங்கிக் கொள்ளும் முன் உங்களிடம் உயிர்காப்பு பிரமாணம் செய்வதாய் முடிவெடுத்திருக்கிறேன் என்றான் அமைதியாக. என்னது, உயிர்காப்பு பிரமாணமா? சுக்கிரனின் குரல் அதிர்ந்தது.
வியனின் வார்த்தைகளை ஜீரணித்துக் கொள்ள அந்த பெரியவருக்கே சில கணங்கள் பிடிக்கத்தான் செய்தது. உனக்கு பைத்தியம்தான் பிடித்துவிட்டது என்றார் சுக்கிரன் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீளாத குரலில். இல்லை, மிகவும் தெளிவான முடிவுதான். அவளின் விதிப்படி என்னால் இந்த உலகிற்கு அழிவு வரும் என்பது உண்மையானால் என் உடலாலும் ஏன் மனதாலும் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க முயன்றால் என் உயிர்காப்பு பிரமாணம் அந்த கணமே என் ஆன்மாவை உருத்தெரியாமல் அழித்துவிடும். அதற்கு மேல் இந்த ஜென்மம் அல்ல, எத்தனை தவம் இருந்தாலும் என்னால் மீண்டும் பிறக்கவே முடியாது. என்னால் கண்டிப்பாய் இந்த இனத்திற்கோ அல்லது உலகிற்கோ எந்த ஆபத்தும் வராது என்பதை இப்பொழுதேனும் நம்புகிறீர்களா என்றான் நம்பிக்கையோடு. அந்த சில நிமிட தர்க்கத்தில் அவரின் முகம் இருண்டு கசங்கியது. தாளாத அவரது தலை கண்ணிமைக்கும் நேரத்தில் துவண்டு நிமிர்ந்தது. ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்தவாறு, மகனே, உன் உணர்வுகள் எனக்கு புரியாமல் இல்லை. உனக்கு காலம் இருக்கிறது. எதிர்காலத்தில் நீ பார்க்க வேண்டிய வாய்ப்புகள், புகழ், பெயர் இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. இன்று பெரிதாய் தோன்றும் வலி இன்னும் சில வருடங்களில் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். நான் சொல்வதை கேள் வியனே. நான் வாழ்ந்த இந்த நீண்ட வாழ்க்கையில் பார்க்காத துயரம் இல்லை. இன்று தாங்கவே முடியாத துயரமும் சிறிது நாளில் கடந்து போகும். அவள் இல்லாமல் வாழவே முடியாது என்று தோன்றும் துயரம் கூட காலப்போக்கில் மறந்து பழகிவிடும். ஏன் பின்னாளில் மீண்டும் காதலும் பாசமும் உன்னை தேடி வரும். எனக்காகவும் என் மகளுக்காகவும் உன் ஒளிமயமான எதிர்காலத்தை நாசமாக்க நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். உன்னை என் பொறுப்பு என்று ஒப்படைத்துவிட்டு போன என் உயிர் நண்பனுக்கு நான் என்ன பதில் சொல்வது? உன் வாழ்க்கை இப்படி வீணே கழிவதற்குத்தானா உன் தந்தை என்னிடம் உன்னை ஒப்படைத்துவிட்டு உயிர் துறந்தார்? உன் தந்தைக்காகவேனும் நீ உன் முடிவை மாற்றிக்கொள். குருவே, நீங்கள் என் முடிவை தவறாக எடுத்துக்கொண்டீர்கள். அவளின் விதியை நான் ஏற்றுக்கொள்வதால் நான் தீய வழிக்கு செல்வேன் என்றோ அல்லது இந்த உலகிற்கு என்னால் ஆபத்து வரும் என்றோ நான் ஒரு கணம் கூட சிந்திக்கவே இல்லை. யாரோ எழுதிய விதியை விட எனக்கு என்மேல், என் மன உறுதி மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. நான் உயிர்காப்பு பிரமாணம் செய்கிறேன் என்று சொன்னது கூட என்மேல் உள்ள பயத்தினால் அல்ல, அல்லது விதி உண்மையாகிவிடுமோ என்ற நினைப்பில் அல்ல, உங்களின் மன நிம்மதிக்காகத்தான். விதியை மாற்றினாலும் என்னால் இந்த குலத்திற்கும் உலகிற்கும் ஆபத்து வராது என்று உறுதியளிக்கத்தான் அந்த சத்தியமே. நம்பிக்கை முறுவல் அவனது முகத்தில் பூக்க, என் தந்தை உயிருடன் இருந்திருந்தால் நான் எடுத்த இந்த முடிவுக்காக பெருமைதான் பட்டிருப்பார். என் அன்பிற்கு உரியவர்களுக்காகவும் அவரின் உயிர் நண்பரின் குடும்பத்திற்காகவும் நான் செய்வதை நினைத்து கர்வம் கொள்வாரே தவிர என்றுமே வருத்தப்பட மாட்டார். தந்தையும் ஆசானாயிருந்து தன்னை வளர்த்த சுக்கிரனை பார்த்த வேணின் கண்கள் நன்றியில் பணித்தன. ஐயா, நீங்கள் கூறிய என் வளமான எதிர்காலம் அது இது. கமறிய தொண்டையை சரி செய்து கொண்டு சுக்கிரனின் கண்களை நேருக்கு நேராக பார்த்து, உகந்திகாவை விட இந்த உலகில் வேறு எதுவுமே எனக்கு பெரிதில்லை என்றான் குரல் இறுக. ஆனாலும் உன்னை இழப்பதை என்று வியனின் மனதை மாற்றுவதற்காக இழுத்த சுக்கிரனின் குரலை வியனின் பிடிவாதமான அமைதியான குரல் தடுத்தது. குருவே, உங்களிடம் மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. உகந்திகாவை இழந்த பிறகு எனக்கென்று இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கு என்றும் ஒன்றுமில்லை.
அவள் இல்லாத இந்த வாழ்க்கையை நான் கற்பனை செய்து கூட பார்த்ததில்லை. அவள் இல்லை என்றால் நானும் இல்லை. அவள் போன பிறகு கண நேரம் கூட என் உயிரும் என் உடலில் தங்காது. வியனின் குரலில் அவசரமோ ஆர்ப்பாட்டமோ சிறிதும் இல்லை. ஆனால் அவன் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் அவனது தெளிவான முடிவை எடுத்துக்காட்டியது. வியனின் கண்களில் தோன்றிய தீவிரத்தைக் கண்ட சுக்கிரன் அதற்கு மேல் அவனின் மனதை மாற்றும் முயற்சியை மொத்தமாக கைவிட்டார். மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் தன் மாணவனைப் பற்றி, அவருக்கு தெரியாதா என்ன? ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதிலிருந்து அவனை மாற்றுவது என்பது சிறிதும் நடவாத காரியம். ஒரு சோகப் பெருமூச்சுடன், இதுதான் உன் இறுதியான முடிவு என்றால் அதற்கு மேல் நான் இதில் தலையிட விரும்பவில்லை. உன்மேல் உள்ள நம்பிக்கையில் உன் திட்டத்திற்கும் நான் ஒத்துக்கொள்கிறேன். அதுவரை அமைதியாய் இருந்த அவரது குரல் தேவசபையின் தளபதியின் கம்பீர குரலுக்கு மாறியது. கடமையும் பொறுப்பும் மட்டுமே நிறைந்திருந்த அந்த குரலில் கடுகளவு கூட ஈரமோ பாசமோ இல்லை. ஒன்றை மட்டும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள். நம் இனத்திற்கோ நம் உலகிற்கோ ஆபத்து என்றால் அதற்கு காரணம் நீயாக இருந்தாலும் சரி, அவளாக இருந்தாலும் சரி, என் வாள் உங்களை பதம் பார்க்க அரை வினாடி கூட தயங்காது. அந்த பொழுதில் என்னிடம் தந்தை என்றோ ஆசான் என்றோ எந்தவிதமான இரக்கத்தையும் எதிர்பார்க்காதே. என் கொள்கைக்கு பங்கம் யாரால் வந்தாலும் அவர்கள் என் எதிரிதான். அது நீயாக இருந்தாலும் கூட தான். சுக்கிரனின் குரல் கர்ஜித்தது. ஒரு சிறு தலையசைவில் சுக்கிரனிடம் இருந்து விடைபெற்றுக் கொண்டு வெளியேறிய வியனின் உள்ளத்தில் ஆனந்தம் பொங்கியது. இத்தனை வருடங்களாய் மனதை அழுத்தியிருந்த பாரம் நீங்கி மனம் பஞ்சை போன்று லேசாகியது. வியனின் உடலும் உள்ளமும் உகந்திகாவிடம் செல்ல பரபரத்தது. அதற்கு மேல் காலத்தை தாமதிக்காமல் உகந்திகாவை தேடிச் சென்றான் வியன். கதைக்கு அப்பால் நட்பு ரொம்ப அழகான, எல்லாரும் விரும்புகிற ஒரு உறவு இது. ஆனா எல்லா நட்பும் நம்ம கூட கடைசி வரைக்கும் வருமா? இல்ல. பல நட்புகள் பாதியிலேயே கரைஞ்சு போயிருக்கும். அதுக்கு காரணம் சண்டையா, மனஸ்தாபமா? இல்லவே இல்லை. அதுக்கு காரணம் காலம், வாழ்க்கை, ப்ரியாரிட்டிஸ், இன்னும் எத்தனையோ. பார்த்த முகத்தை நம்ம மறந்து போயிருக்கலாம், கூப்பிட்ட பெயரை கூட மறந்து போயிருக்கலாம். ஆனா நாம வாழ்ந்த அந்த தருணங்கள், உணர்வுகள் நம்ம மனசோட மூளையில ஒரு ஊமையா இருந்தாலும் நம்மளை விட்டு எப்பவுமே போகாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.